நானும் அல்ல, முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் போங்கள் என்றது. மக்கள் எல்லோருமே முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிற்கிற இடத்தை நோக்கி வருவார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து, அல்லாஹ்வுடைய தூதரே, ஏதாவது ஒரு முடிவை பெற்று தாருங்கள். சூரியன் தலைக்கு ஒரு மைலுக்கு அப்பால் நிற்கிறது, உஷ்ணம் தாங்க முடியவில்லை, நாட்களும் மிக நீண்டதாக போய்கொண்டிருக்கிறது என்று அந்த மக்கள் மன்றாடும் போது அல்லாஹுடைய தூதர் உடனடியாக சுஜூதிலே விழுவார்கள். அல்லாஹு தஆலா சொல்லுவான், யா முஹம்மத் இர்ஃபா ரஅசக் இஷ்ஃபா துஷஃபா சல் துஅத. முஹம்மதே, உன்னுடைய தலையை உயர்த்து, ஷஃபாத்து செய்யுனுடைய ஷஃபாத் ஏற்றுக்கொள்ளப்படும், நீ கேள் உனக்கு தரப்படும் என்று சொன்னதும் அல்லாஹ்வுடைய தூதர் சுஜூதிலிருந்து எழுந்து அல்லாஹ்விடத்திலே கேள்வி கணக்கை ஆரம்பிக்குமாறு மன்றாடுவார்கள். அப்போது கேள்வி கணக்கு ஆரம்பமாகும். ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா எல்லோரோடும் நேரடியாக பேசுவான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மா மின்கும் மின் அஹதின் இல்லா சயுகல்லிமுஹு ரப்புஹு லைஸ பைனஹு வ பைனஹு தர்ஜுமான். ஒவ்வொருவரோடும் அல்லாஹ் நேரடியாக பேசுவான், மொழிபெயர்ப்பாளர்கள் யாருமே இருக்க மாட்டார்கள். அல்லாஹ் நேரடியாக பேச ஆரம்பித்தால் கேள்விக்கு மேல் கேள்வி கேட்பான். உன்னுடைய ஆயுளை என்ன செய்தாய்? உன்னுடைய இளமையை வாலிபத்தை எப்படி கழித்தாய்? உன்னுடைய பொருளாதாரம் உனக்கு எப்படி வந்தது, எப்படி போனது? உனக்கு நான் தந்த அறிவை கொண்டு நீ என்ன செய்தாய்? தொழுதாயா? இப்படி கேள்விக்கு மேல் கேள்வி கேட்கும் போது குற்றவாளியாக நிற்கிற இந்த மனிதன், இவனுடைய இயல்பை குற்றம் செய்து விட்டால் தலை நிமிர்ந்து பார்க்க மாட்டான், தலையை கீழே தொங்க போட்டுக் கொண்டிருப்பான். அந்த நேரத்திலே அல்லாஹ் தொடர்ந்து கேள்வி கேட்பதை இவனால் தாங்கிக் கொள்ள முடியாமல் வலது பக்கம் பார்ப்பான். வலது பக்கம் அவன் தேடி குவித்தவை அத்தனையும் இருக்கும். தொழாமல் இருந்தது, நோன்பு நோக்காமல் இருந்தது, ஜக்காத்து கொடுக்காமல் இருந்தது, விபச்சாரம் செய்தது, வட்டி சாப்பிட்டது, எல்லா பாவங்களும் குவிந்து போயிருக்கும். அதிர்ச்சி அடைவான். இவ்வளவும் நான் செய்தவைகளா என்று பயந்து போய் இடது பக்கம் பார்ப்பான். இடது பக்கம் அவன் தேடி குவித்தவைகள் இருக்கும். இந்த நேரத்தில் நடுநடுங்கியவனாக பயந்து போய் அல்லாஹ்வை பார்ப்போம் என்று நிமிர்ந்து பார்ப்பான். மாயரா தில்கா வஜிஹி இல்லன்னார், முன்னால் நரகம் இறைந்து கொண்டு கொதித்துக் கொண்டிருக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிவிட்டு சொன்னார்கள், இத்தகுன்னார் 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 வலவ் பிஷிக்கி தம்ரா. நரகத்துக்கு பயப்படுங்கள், நரகத்தை அஞ்சுங்கள், ஒரு ஈச்சம்பழ பேரிச்சம்பழ துண்டையாவது தர்மம் செய்து நரகத்துக்கு பயப்படுங்கள் என்று சொன்னார்கள். இந்த நிலையை ஒருவன் பயந்து, இதான் மகாம் ரப்பி, அல்லாஹுக்கு முன்னால் நிற்கிற இந்த நிலையை பயந்து, வனஹன் நஃப்ஸ, நஃப்ஸை கட்டுப்படுத்துவது.
மனதை கட்டுப்படுத்துவது. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஒரு அதிசயமான படைப்பாக அல்லாஹ் நம்மில் இந்த மனதை ஆக்கியிருக்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அலா வ இன்ன ஃபில் ஜஸதி முத்கா, அறிந்து கொள்ளுங்கள், உங்களுடைய உடம்பிலே ஒரு சதை துண்டு இருக்கிறது. இதா சலுஹத் சலுஹல் ஜஸது குல்லு, அந்த சதை துண்டு சீரானால் உங்களுடைய உடல் முழுவதும் சீராகும். வ இதா ஃபசதத் ஃபசதல் ஜஸது குல்லு, அந்த சதை துண்டு கெட்டுவிட்டால் உங்களுடைய உடல் முழுவதும் கெட்டுவிடும். அலா வஹியல் கல்ப், அதுதான் உங்களுடைய இதயம் என்று ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒரு ஆபத்தான உறுப்பு. இந்த இதயம் பரிசுத்தமாக இருந்தால்தான் நிச்சயமாக வெற்றி. நிறைய தொழுதோம், நிறைய நோன்பு நோற்றோம், நிறைய ஜக்காத்து கொடுத்தோம், நிறைய தான தர்மம் செய்தோம், நிறைய ஃபீல்டு ஒர்க் பண்ணினோம். இல்ல, எவ்வளவு உள்ளம் பரிசுத்தமாக இருக்கிறதோ அவ்வளவுக்கு தான் வெற்றி. இந்த விஷயத்தை சொல்வதற்காக அல்லாஹ் குர்ஆனில் எப்படியான ஒரு வழிமுறையை கையாள்கிறான் தெரியுமா? அல்லாஹ் ஒரு செய்தியை சொல்வதற்கு சத்தியம் செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. நேரடியாக ஒரு செய்தி அல்லாஹ் சொன்னால் அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்ட மக்கள் உடனே நம்புவார்கள். ஆனால் அல்லாஹ் சூரத்து ஷம்ஸ் என்கிற அத்தியாயத்தில் வஷம்சி வதுஹாஹா என்று ஆரம்பித்து பதினோரு தடவைகள் அல்லாஹ் தொடர்ச்சியாக சத்தியம் செய்கிறான். உண்மை அல்லாஹ்வை நேசிக்கிற மக்கள் இந்த சூரா ஓதும் போது அழாமல் இருக்க முடியாது. ஒரு தந்தை வந்து ஒரு செய்தியை சொல்றதுக்காக பிள்ளைகளை கூப்பிட்டு உட்கார வச்சு, அல்லாஹ் மீது சத்தியமா சொல்றேன் பிள்ளைகள், அல்லாஹ்வின் மீது ஆணையாக சொல்கிறேன், வல்லாஹி சொல்லுகிறேன் என்ற ஒரு விஷயத்தை சொல்றதுக்கு ஒரு அஞ்சு தரம் சத்தியம் பண்ணா உட்கார்ந்திருக்கிற பிள்ளைகள் அவ்வளவு அழ ஆரம்பிச்சிடும். சும்மா சொல்லுங்க பாப்பா, ஒரு தரம் சொல்ல வேண்டிய விஷயத்தை போய் இப்படி சத்தியம் பண்ணுகிறீர்களே என்று. இப்ப அல்லாஹ் பதினோரு தடவைகள் சத்தியம் செய்கிறான் என்றால் உண்மையில் அல்லாஹ்வை புரிந்து கொண்ட மக்கள் அழுவார்கள். பதினோரு தடவைகள் அல்லாஹ் சத்தியம் செய்து விட்டு சொல்லுகிற மெசேஜ் என்ன தெரியுமா? கது அஃப்லஹ மன் ஜக்காஹா வ கத் ஹாப மன் தஸ்ஸாஹா. யார் தன்னுடைய இதயத்தை பரிசுத்தமாக வைத்திருக்கிறாரோ அவருக்கு நிச்சயமாக வெற்றி இருக்கிறது. யார் தன்னுடைய இதயத்தை கரைபடிய வைத்திருக்கிறாரோ நிச்சயமாக அவருக்கு தோல்வி. உள்ள உளப்பரிசுத்தம், உள்ளத்தை கட்டுப்படுத்தி உள்ளத்தை பரிசுத்தப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது சகோதர சகோதரிகளே. இன்றைக்கு மிக அவசியமான ஒரு தொழிற்பாடாக, ஒரு வேலையாக இது இருக்கிறது.
சுபஹாத் என்கிற சந்தேகங்கள் நம்முடைய உள்ளங்களில் நிறைந்து போயிருக்கிறது. இஸ்லாமிய அகீதாவை பற்றிய தெளிவில்லாத காரணத்தினால் அல்லாஹ்வில் சந்தேகம், கலா கதிரில் சந்தேகம், மறுமையில் சந்தேகம். ஏன் சில நேரங்களில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிலேயே சந்தேகம் வருகிறது. இப்போது இப்படி சொல்லியிருப்பார்களா, அப்படி சொல்லியிருப்பார்களா, இந்த ஹதீஸ் உண்மையாக இருக்குமா இல்லையா, டவுட் வருகிறது. இதான் சுபஹாத் என்று சொல்வது. சுபஹாத் என்கிற சந்தேகங்கள், ஷஹவாத் என்கிற இச்சைகள், உலக ஆசை, உலக மோகம், உலக சுகங்களில் கொண்ட நாட்டம், இவைகளால் உள்ளம் கரைந்து கரைபடிந்திருக்கிறது. இதனுடைய விளைவால் பெருமை, பொறாமை, ஆணவம், காழ்ப்புணர்வு, நயவஞ்சகம், சுயநலம், மற்றவர்களை பற்றிய தப்பான எண்ணங்கள், சந்தேகங்கள், இவைகளெல்லாம் நம்முடைய உள்ளத்தை ஆக்கிரமித்திருக்கிறது. இந்த நிலையில் நாம் இருக்கிற காரணத்தினால் குர்ஆனும் ஹதீஸும் பெரிய அளவு நம்முடைய உள்ளங்களில் தாக்கம் செலுத்தாமல் இருப்பதை பார்க்கிறோம். அல்லாஹ் குர்ஆனில் சொல்லும் போது சூரத்துல் அன்ஃபாலிலே சொல்கிறான், இன்னமல் முஃமினூன அல்லதீன இதா துக்கிரல்லாஹு வஜிலத் குலூபுஹும். உண்மையான மூமின்களிடம் அல்லாஹ் என்று சொன்னால் அவருடைய உள்ளம் நடுங்கும். வ இதா துலியத் அலைஹிம் ஆயாத்துஹு ஜாதத்துஹும் ஈமானா. அவர்களிடம் அல்லாஹ்வுடைய வேத வசனங்கள் ஓதி காண்பிக்கப்பட்டால் ஈமான் அதிகரிக்கும் என்கிறான். இப்ப குர்ஆன் ஓத கேட்டால் ஈமான் அதிகரிக்கிறதா? இப்ப குர்ஆன் வசனம் ஒன்றை ஓதிவிட்டு இன்று அதை விவாதத்திற்குரிய ஒரு விஷயமாக ஆக்கி கொண்டு செல்கிறோம். குர்ஆன் ஓதுவது என்பது சிரமமாக நமக்கு இருக்கிறது. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், லவ் தஹுரத் குலூபுக்கும் மா ஷபிஅதும் மின் கலாமி ரப்பிக்கும். உங்களுடைய உள்ளங்கள் பரிசுத்தமாக இருந்தால் அல்லாஹ்வுடைய கலாம் ஓத ஓத இன்னும் ஓத வேண்டும் போன்றே உங்களுக்கு இருக்கும். நம்மளால் ஓத முடிகிறதா? மறுமை நாளை பற்றி பேசும்போது சஹாபாக்கள் தேம்பி தேம்பி அழுவார்கள். மண்ணறைகளை கடந்து செல்லும் போது ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பரிலே நின்று கொண்டு சொல்வார்கள், நரகத்திற்கு அஞ்சுங்கள், நரகத்திற்கு அஞ்சுங்கள் என்று சொல்லும் போது மஸ்ஜிதிலே உட்கார்ந்திருக்கிற சஹாபாக்கள் தங்களுடைய கைகளுக்குள் முகங்களை புதைத்துக் கொண்டு தேம்பி தேம்பி அழுவார்கள். இன்றைக்கு நமக்கு அதெல்லாம் கிடையாது. பாவம் செய்துவிட்டு சஹாபாக்கள் அதற்குரிய பரிகாரத்தை தேடி அலைந்து திரிவார்கள், வருடக்கணக்கில் அலைவார்கள். காமிதியா என்கிற கோத்திரத்து பெண்மணி மனிதன் என்கிற அடிப்படையில் விபச்சாரம் செய்து விடுகிறார்கள். விபச்சாரம் செய்துவிட்டு தவறு செய்து விட்டேன் என்று என்பதை உணர்ந்ததும் தீர்வு தேடி சுமார் மூன்று வருடங்கள் அலைந்தார்கள்.
அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் விபச்சாரம் செய்த ஒரு சில தினங்களிலே வந்து அல்லாஹ்வுடைய தூதரை விபச்சாரம் செய்து விட்டேன், என்னை பரிசுத்தப்படுத்துங்கள் என்கிறார். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், வயிற்றில் வளர்கிற குழந்தையை பெற்றெடுத்து விட்டு வா. குழந்தை பெற்று பிரசவ ருதுவோடு நிஃபாசோடு குழந்தையை கொண்டு வருகிறார். அல்லாஹ்வுடைய தூதரை, குழந்தை பெற்று விட்டேன், என்னை பரிசுத்தப்படுத்துங்கள். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உன்னுடைய குழந்தைக்கு இரண்டு வருடங்கள் பாலூட்ட வேண்டிய பொறுப்பு உனக்கு இருக்கிறது, பாலூட்டி விட்டு வா. அதற்கு பிறகு இரண்டு வருடங்கள் பாலூட்டி விட்டு அல்லாஹ்வுடைய தூதரிடம் வருகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதரே, குழந்தை சாப்பிடுகிறது, கையிலே ஒரு ரொட்டி துண்டை கொடுத்து கொண்டு வருகிறார்கள், என்னை பரிசுத்தப்படுத்துங்கள். அதற்கு பிறகுதான் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்ணை கல்லால் இருந்து கொல்லுமாறு கட்டளையிட்டார்கள். மூன்று வருடங்கள் அலைந்தார்கள். உள்ளம் பரிசுத்தமாக இருந்தால் பாவம் செய்துவிட்டு நம்மால் இருக்க முடியாது. ஆனால் இன்றைக்கு பாவமே நமக்கு வாழ்க்கையாக மாறி இருக்கிறது. பாவமான சூழல்களில் வாழும்போது நிறைய பாவங்களை செய்கிறோம், அதை ஃபீல் பண்ணுவதே கிடையாது, பாவத்திற்காக வருத்தப்படுவதே கிடையாது. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, பாவங்கள் செய்துவிட்டு நம்முடைய சுஜூதுகளில் கிடந்து தொழுகைக்கு பிறகு கண்ணீர் சிந்தி அழுது மன்றாடி துவா செய்த அனுபவங்கள் நம்ம எத்தனை பேருக்கு இருக்கிறது என்று நாம் கேட்டு பார்க்க வேண்டும். கடமைகள் விடுபடுவது மிக பெரும் பாவம். ஃபஜ்ர் தொழுகை மிஸ் ஆகிவிட்டது என்பதற்காக வேண்டி எத்தனை சகோதர சகோதரிகள் அழுதிருக்கிறார்கள் என்று சொல்லுங்கள் பார்க்கலாம். ஒரு தொழுகை தவறி போய்விட்டது என்பதற்காக வேண்டி கவலைப்பட்டு அல்லாஹ்விடத்தில் மன்றாடி துவா செய்தவர்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு நாம் எல்லோரும் சில நேரங்களில் பாவத்தை செய்துவிட்டு பெருமையாக பேசுகிற ஒரு காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வட்டிக்கு வாகனம் எடுத்து பெருமையாக ஓட்டுகிறோம், வட்டிக்கு கடன் எடுத்து பெரிய வீடு